அதுக்கு வந்திருக்கேங்கண்ணா.
ஒரே தண்டவாளத்தில் அடுத்தடுத்து 2 ரயில்கள் வந்ததால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இந்து கல்லூரி Aavadi இடையே ஒரே தண்டவாளத்தில் அடுத்தடுத்து 2 ரயில்கள் வந்திருக்கின்றன. Aavadi மார்க்கமாக Chennai சென்ட்ரல் நோக்கி சென்ற புறநகர மின்சார ரயில்கள் முன்னே ஒரு ரயில் செல்ல சிறிது தூரத்தில் பின்னால் மற்றொரு ரயில் வந்ததால் அதிலிருந்த பயணிகள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கன்னியப்பன் இணைகிறார். கன்னியப்பன், எதனால இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு?
ஸ்ரீராம், குறிப்பாக இந்த Chennai புறநகர்ல பொதுமக்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளிக்கு செல்லக்கூடியவர்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடியது இந்த மின்சார ரயில்கள் மட்டுமே. தற்பொழுது 4:30 மணிக்கு பிறகு தற்பொழுது சுமார் 1 மணி நேரமாக திருவள்ளூரிலிருந்து சென்ட்ரல் நோக்கி செல்லக்கூடிய மின்சார ரயில்கள் அடுத்தடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக பட்டாபிராம் இந்து கல்லூரி மற்றும் Aavadi ரயில் நிலையம் இடையே நிறுத்தப்பட்டதால் பயணிகள் பரபரப்பு அடைந்தனர். குறிப்பாக அந்த பட்டாபிராம் இந்து கல்லூரி மற்றும் Aavadi ரயில் நிலையம் இருக்கக்கூடிய இந்த ஒரே தண்டவாளத்தில் அடுத்தடுத்து 3 மின்சார ரயில்கள் நிறுத்தப்பட்டதால் பயணிகள் பெரும் அதிர்ச்சி அடைந்தனர். குறிப்பாக அரை மணி நேரமாக அந்த ரயில்கள் தண்டவாளத்திலேயே நிறுத்தப்பட்டதால் அடுத்தடுத்து பின்னே வந்த 2 மின்சார ரயில்களும் தொடர்ந்து தண்டவாளத்தில் ஒரே தண்டவாளத்தில் இயக்கப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது ஸ்ரீராம். இது தொடர்பாக ரயில்வே அதிகாரிகள் கேட்டபோது இந்த ரயில்வே சிக்னல் கோளாறு என்பது அடிக்கடி இந்த புறநகர் பகுதியில் ஏற்படுவதாகவும், குறிப்பாக இந்த பீக் அவர் நேரங்கள்ல அதிகமான ரயில்கள் இயக்கக்கூடிய நேரங்கள்ல இது போன்ற பிரச்சனை ஏற்படுவதாக தெரிவித்திருக்கிறாங்க ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கன்னியப்பன்.